நாங்க வேற ஜாதின்னு எங்களுக்கு எந்த நிவாரண உதவியும் இந்த அரசு செய்யல. மக்கள் ஆவேசம். தூத்துக்குடி கோல்டன்புரத்தில் மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டு 2 நாட்களாக எந்த நிவாரணப் பொருட்களும் கிடைக்காமல் கொந்தளிப்பு. பட்டியலினத்தவர் என்பதாலேயே இவர்களுக்கு எந்த நிவாரணமும் கிடைக்கவில்லை என கூறுகின்றனர். அருகிலுள்ள பகுதி மக்களுக்கு கிடைத்த அடிப்படை நிவாரணம் கூட கிடைக்காத கோபத்தில் மக்கள் தூத்துக்குடி மேயர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மேயருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
சொல்லுங்க.
மழை பெய்து 4 நாட்கள் ஆகியும் இது போல்டன்புரம் பகுதியில் பட்டியலின மக்கள் வாழுகிற இந்த பகுதி என்பதால் புறக்கணிக்கப்படுகிறதோ என்கிற ஒரு எண்ணம் தோன்றுகிறது.
வேற யாரும் கூட பேசாதீங்க.
காரணம், இதுவரை எந்த அதிகாரிகளும் எங்களை சந்திக்க வரவில்லை. மேயரும் வரல, யார் இங்கு அறிவிக்கப்பட்ட அதிகாரிகள் யாருமே வரல, மற்ற எந்த கட்சிக்காரர்களும் உள்ளே வரல. அதனால் அந்த விஷயத்தை சொல்றதுக்காக நாங்கள் மேயர்கிட்ட வந்தோம். அவர் பையா பேசுங்க, எங்களை வந்து அவர் தரம் தாழ்த்துறதுல இருக்காரே தவிர உதவிகள் செய்யறதுக்கு அவர் எங்களை முன் வரல. அதனால அவர்கள் தந்த உதவியே வேண்டாம் என்று புறந்தள்ளிட்டு வந்திருக்கோம். எங்களுடைய உரிமைகளை எங்களுக்காக பெற்றுக்கிற முடியும், எங்களால் சாப்பிட முடியும், எங்களால் தெருவில் உள்ளவங்களுக்கு எல்லாமே வாங்கி தர முடியும். கெட்டி கிடக்கிற தண்ணியை மட்டும் நீங்க எடுங்க, தண்ணியை மட்டும் ரிமூவ் பண்ணி விடுங்க. எந்த அதிகாரியாவது பார்த்தா தானே தண்ணி போகும். யாருமே பார்க்கல, எப்படி தண்ணி போகும்? யாருமே வரல, எந்த அதிகாரியும் வரல, வந்தா தானே தண்ணி போகும். எல்லா ஏரியாவுக்கும் தண்ணி, எல்லா ஏரியாவுக்கும் தண்ணியை பார்வையிடுற அதிகாரி இந்த பட்டியலின மக்கள் வாழ்ற இந்த இடத்தை மட்டும் புறக்கணிக்கிறதுக்கு காரணம் என்ன? அதை கேட்கறதுக்கு வந்தா அவரும் எங்களை புறக்கணிக்காரு. ஏற்கனவே புறக்கணிக்கப்பட்டிருக்கோம், அவரும் எங்களை புறக்கணிக்காரு. அதுக்காகவே நாங்கள் இந்த அவர் கொடுத்த நிவாரண உதவிகளை புறந்தள்ளிட்டு வந்திருக்கோம். நாங்க யாருக்கும் ஆதரவானவர்கள் இல்லை, நாங்க யாருக்கும் எதிர்ப்பானவர்கள் இல்லை. சரியா? இதை வந்து எந்த ஒரு அமைச்சர் வரல, ஒரு அமைச்சர் வரல.
அமைச்சர் 4 அமைச்சர் இருக்காங்களா?
4 அமைச்சரும் கவுன்சிலர் அவங்க ஏரியா கொடுத்துட்டு இருக்காரு. எங்களுக்கு வரலையே, எங்களுக்கு வரலையே. 3 நாள் ஆச்சு சார், தண்ணி இல்ல, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல. அதாவது பாதிப்பு இல்லாத மக்களுக்கு போய் எல்லாம் சேருது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தண்ணியோ உணவோ வந்து சேரல. மாநகராட்சி மேயரை வன்மையா கண்டிக்கிறோம். மேயருடைய நடவடிக்கை ரொம்ப மோசமான நடவடிக்கை. இதை முதல்வர் அவர்களுடைய கவனத்துக்கு நீங்க கொண்டு போகணும். செய்தியா.